தேனி நேரு சிலை அருகே 16ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் மறைந்த நாகாலாந்து மாநில ஆளுநர் மறைவிற்கு தேனி இந்து முன்னணி சார்பில் மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான இல. கணேசன் உடல்நலக்குறைவால் மறைந்தார். அதற்காக தேனி இந்து முன்னணியின் தேனி நகர் மற்றும் ஒன்றியம் சார்பில் தேனி நேரு சிலை அருகே மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் உமையராஜன் தலைமை வகிக்க மாவட்ட தலைவர் முருகன் மறைந்த இல. கணேசன் குறித்து எடுத்துரைத்து அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஏற்பாடுகள் அனைத்தும் இந்து முன்னணி தேனி நகர தலைவர் மணிகண்டன் சிறப்பாக செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணி தேனி நகர் மற்றும் ஒன்றியம் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த இல. கணேசனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.